பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 6வது அதிகாரம். மனுஷர் பூமியின் மேல் பெருகத் துவக்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது, தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை, அவன் மாம்சந்தானே, அவன் இருக்கப் போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார். அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளோட கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பெயர் பெற்ற மனுஷராகிய பலவான்களானார்கள். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவர்களை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கரங்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா சேம், காம், யாப்பேத் எனும் 3 குமாரரை பெற்றான். பூமியானது தேவனுக்குன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது. அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது. நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமாக கீழ்ப்பூசு. நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் 300 முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமுமாயிருக்க வேண்டும். நீ பேழைக்கு ஒரு ஜன்னலை உண்டு பண்ணி மேல் தட்டுக்கு ஒரு முழந்தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும்.
வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள். ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியிலுள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடு காக்கப்படுவதற்கு உன்னிடத்திலே வரக்கடவது. உனக்கும் அவைகளுக்கும் ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள் என்றார். நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். ஆதியாகமம் 6வது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்? இந்த அதிகாரத்திலிருந்து விழுந்து போன மனிதனுடைய நிலை எந்த அளவுக்கு போகக்கூடும் என்பதை குறித்தும் தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து பார்க்கிறோம். அதே சமயத்தில் ஆண்டவருடைய கிருபையை பார்க்கிறோம். இந்த அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு 5 காரியங்களை உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக ஆதியாகமம் 6வது அதிகாரம் 1-7 வரை பாவத்தினுடைய விளைவையும் மனிதனுடைய பொல்லாப்பை குறித்து பார்க்கிறோம். மனித சமுதாயமானது தன்னுடைய பாவத்தன்மையில் பெருகி கொண்டிருப்பதையும் சீரழிந்து கொண்டிருக்கிறதையும் நாம் இங்கு பார்க்கிறோம். பாவம் என்பது கட்டுப்படுத்தப்படவில்லை என்றால் அது எந்த அளவுக்கு போகும் என்பதை குறித்து நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் தேவன் வருத்தப்படுகிறார். அதாவது மனிதனை உண்டாக்குறதை குறித்து வருத்தப்படுகிற அந்த வருத்தம் என்பது, பாவம் என்பது மனிதனை மாத்திரமல்ல தேவனையும் பாதிக்கிறது. அவருடைய இருதயத்தின் அன்பின் இருதயத்தை பாதிக்கிறது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இரண்டாவதாக தேவனுடைய பொறுமையையும் நியாய தீர்ப்பையும் நாம் பார்க்கிறோம்.
இங்கு தேவன் தாமே இந்த உலகம் பொல்லாப்பினாலும் பாவத்தினாலும் நிரம்பி இருந்தாலும் அதன் மத்தியிலே தேவன் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மனிதனை வாழும்படியாக அவர் அனுமதிக்கிறதை பார்க்கிறோம். தொடர்ச்சியாக அவர் போராட ஆவியானவருடைய போராட்டத்தை குறித்து சொல்லப்படுகிற வேளையில் போராட மாட்டார் என்பதும், அதன் மத்தியிலும் அவன் வாழும்படியாக ஒரு 120 ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அவனுக்கு கொடுக்கிறதையும் பார்க்கிறோம். தேவன் மிகவும் பொறுமையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் தம்முடைய நியாயத்தை நிலைநாட்டுகிறார். இங்கே தேவனுடைய நியாய தீர்ப்பை பார்க்கும் பொழுது இந்த உலகம் முழுவதுமாக தேவன் ஜலத்தினால் அழித்து விடுகிறார். தேவனுடைய நீதி எப்பொழுதும் முழுமையானது. எல்லோரையும் அழித்து விடுகிறதை பார்க்கிறோம். தேவன் எதையும் காரணமின்றி செயல்படுகிறவர் அல்ல. ஆனால் காரணம் இருக்குமானால் அவருடைய நியாய தீர்ப்பு என்பது முழுமையானதாகத்தான் இருக்கும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இதன் மத்தியிலே அவ்விதமான ஒரு சூழ்நிலையிலும் தேவனுடைய நியாய தீர்ப்பு முழுமையாய் அவர்களை அழித்து விடுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தையும் அவருடைய இரக்கத்தையும் கிருபையை பார்க்கிறோம். நோவாவுக்கோ தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று பார்க்கிறோம். நோவா நீதிமானாய் குற்றமில்லாதவனாய் தேவனோடு நடந்து கொண்டிருந்த ஒரு மனிதனாக இருப்பதை குறித்து பார்க்கிறோம். தேவன் இவர்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் தனக்கென்று ஒரு கூட்ட மக்களை வைத்திருப்பதையும், இதன் மத்தியிலே ஆண்டவருடைய கிருபையானது அவரை அண்டிக் கொள்கிற யாவருக்கும் உண்டு என்பதையும் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நோவாவுக்கு ஆண்டவர் கிருபையை கொடுக்கிற அதே கிருபையை நிச்சயமாக அவர்கள் தேவனை நோக்கி பார்த்திருப்பார்கள், கொடுத்திருப்பார். இன்னுமாக இந்த இடத்தில் நோவாவை பேழையை கட்டும்படியாக சொன்ன இந்த தேவன் மனித உயிர்களை முழுமையாக அழித்து விடாமல் தம்முடைய சிருஷ்டிப்பில் ஒரு பங்கை பாதுகாக்கவே ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். நான்காவதாக பார்க்கும் பொழுது இங்கே நோவாவினுடைய அந்த கீழ்ப்படிதலை பார்க்கிறோம். அவன் நீதியின் பிரசங்கி என்று பேதுரு நிருபத்தில் பார்க்கிறோம். இவ்வளவு கொடுமையான மக்கள் மத்தியிலும் மனந்தளராமல் கர்த்தருடைய பணியை செய்த அருமையான ஒரு விசுவாசத்தை பார்க்கிறோம். அவருடைய விசுவாசம் என்பது மிகவும் பாராட்ட வேண்டிய ஒன்று. இவ்வளவு ஒரு கொடுமையான மக்கள் மத்தியிலும் அவன் விசுவாசத்தோடு அவன் வாழ்ந்தது மாத்திரமல்ல, குடும்பத்தையும் விசுவாசத்தின் வழிக்குள் காத்து கொண்டான். ஆண்டவருடைய வார்த்தையை அவன் நிச்சயமாக நம்பினான். இந்த மக்களை அழித்து போடப் போகிறேன் என்பதை குறித்து அவன் நம்பினான். ஆண்டவருடைய மாறாத உண்மைத்தன்மையை குறித்தும் அவன் நியாய தீர்ப்பை குறித்து அறிந்தவனாக அந்த மக்களை அவன் எச்சரித்திருப்பான். நிச்சயமாக அவன் இந்த எச்சரிப்பை குறித்து நீதியின் பிரசங்கி என்று சொல்லப்படுவதை பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய நீதியை குறித்தும் இரக்கத்தை குறித்தும் பேசியிருப்பான். ஆனாலும் கூட அந்த மக்கள் செவி கொடுக்கவில்லை. நோவாவினுடைய ஒரு ஆவிக்குரிய ஸ்திரத்தன்மையும் உறுதிப்பாட்டையும் நாம் பார்த்து மெச்ச வேண்டிய ஒரு காரியம், இதில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான காரியம், இந்த உலகம் பொல்லாங்கானுக்குள்ள கிடக்கிறது என்று பார்க்கிறோம். மனிதர்கள் மத்தியில விசுவாசத்தை காண்பாரோ என்று பார்க்கக்கூடிய ஒரு நிலையில உலகமானது போய்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தேவ பயமற்ற ஒரு மனித சமுதாயத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதன் மத்தியில நாம் உண்மையுள்ளவர்களாக கர்த்தருடைய சத்தியத்தை போதிக்க வேண்டிய பொறுப்பையும் அவசியத்தையும் நோவாவின் வாழ்க்கை மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். இங்கே பேழை என்பது ஆண்டவர் அங்கு ரட்சிப்பினுடைய மீட்பின் திட்டத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். பேழைக்குள் அவர்கள் காக்கப்பட்டார்கள். தேவனுடைய ஜனங்களை கர்த்தர் இன்றைக்கும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அதற்குரிய திட்டங்களை அவர் செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். நோவா அதில் தன்னுடைய பங்களிப்பை உண்மையுள்ளவனாக செயல்படுத்தினான். ஒருவேளை அநேகர் பரிசயத்திருக்கலாம், இவனை குறித்து ஒரு பைத்தியக்காரன் என்று கூட சொல்லியிருக்கலாம், கேலி செய்திருக்கலாம். ஆனால் நோவா ஒரே முகமாய் கர்த்தருடைய பணியை நான் செய்ய வேண்டும், அவருடைய திட்டத்தை நிறைவேற்றும், கீழ்ப்படிய வேண்டும் என்ற ஒரே மனதாக இருந்த அருமையான வாழ்க்கையை நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை காட்டுகிறதை பார்க்கிறோம். ஐந்தாவதாக நாம் பார்க்கும்படியான ஒரு காரியம் என்னவென்றால், தேவனுடைய ஒரு புதிய ஆரம்பத்துக்கான திட்டத்தை பார்க்கிறோம். தேவன் நோவாவோடு கூட உடன்படிக்கை செய்கிறார்.
மனிதர்களை என்ன விதமான ஒரு தோல்வியின் மத்தியிலும் முற்றிலுமாக அவர் கைவிடாமல் அவர் உடன்படிக்கையின் தேவனாக அந்த தொடர்ச்சியை, மனித சமுதாயத்தின் தொடர்ச்சியை அவர் எடுத்துச் செல்கிறதை பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய இந்த விதமான உடன்படிக்கை என்பது மாற்றப்பட முடியாதது. மனிதனுடைய வீழ்ச்சியின் மத்தியிலும் அவருடைய உடன்படிக்கையில் அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நோவாவினிடத்திலே மிருகங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவர் அழகாக இந்த காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம். அவருடைய குடும்பத்தை அவர் ரட்சிக்கிறார். எனவே மனித சமுதாயம் மட்டுமல்ல, இந்த தேவனுடைய படைப்புகளில் தொடர்ச்சியாக இந்த உலகம் செயல்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒருவேளை தேவன் புதிய மிருகங்களை உருவாக்கியிருக்கலாம், ஆனால் கூட தேவன் தம்முடைய காரியங்களை பாதுகாப்பதில் இவ்வளவு உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே தன்னுடைய படைப்பை அவர் பாதுகாக்கிறார். தேவன் தம்முடைய படைப்பில் உண்மையுள்ளவராக செயல்படுவதை பார்க்கிறோம். முக்கியமாக வாழ்க்கையில் நாம் சிந்திக்க வேண்டிய காரியங்கள் என்னவென்றால் மூன்று காரியங்கள் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, மனம் திரும்புதல் என்பது எவ்வளவு அவசியம் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நீடிய பொறுமையுள்ளவராக அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறதை குறித்து வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த மக்கள் ஒருவேளை நோவாவின் பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பியிருப்பார்களானால் இவ்வளவு நலமாக இருக்கும். ஆண்டவர் நிச்சயமாக இறங்குகிறார். யோனா அசீரிய நினிவே மக்களை அங்கு அவ்விதமாக சுவிசேஷத்தை சொல்ல அவன் விரும்பவில்லை. பிறகு ஆண்டவர் மீனின் வயிற்றுக்குள்ளாக அவனை கொண்டு சென்று அவன் வடிவாக சென்று இன்று 3 நாட்கள் நினிவே அழிக்கப்பட்டு போகும் என்று சொன்ன உடனே மக்கள் ரட்டுடுத்தி மனம் திரும்புவதை பார்க்கிறோம். ஒரு பெரிய ஒரு தேசமே மனம் திரும்புகிறது. ஆகவே இந்த இடத்துல தேவன் இந்த மக்கள் மனம் திரும்பி இருப்பார்களானால் மனம் திரும்புதலுக்குரிய வாய்ப்பு இருந்ததா இருந்தது. நோவா எங்கும் சென்று பிரசங்கித்தான். ஆனால் இந்த மக்கள் மனம் திரும்ப விரும்பவில்லை. கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் தொடர்ச்சியாக தம்முடைய ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றும்படியாக அந்த ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் சொன்ன கர்த்தர் அவர் உண்மையாய் தம்முடைய ரட்சிப்பை நிறைவேற்ற திட்டத்தை நிறைவேற்றும்படி அவர் செயல்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்னுமாக நாம் பார்க்கிற அடுத்த காரியம் என்னவென்றால், தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில், அவருடைய நித்திய திட்டத்தை செயல்படுத்துவதில் பல சோதனைகள் இருக்கலாம், பல நியாய தீர்ப்புகள் இருக்கலாம், தண்டனை இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாக தம்முடைய வார்த்தையில் மாறாதவர், உடன்படிக்கையில் மாறாதவர், ஒரு உண்மையுள்ளவராக எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தில் நாம் சந்திப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.